ஒப்பாரி பாடலையும் பறை இசையையும் மேடையேற்றும் மார்கழியில் மக்கள் இசை என்ற நிகழ்ச்சி நாட்டுப்புற கலைஞர்கள், கானா பாடகர்கள், ஒப்பாரி கலைஞர்கள் உள்ளிட்டோரை கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சி பற்றி மையத்தின் நிறுவனரும் இயக்குநருமான ப ரஞ்சித்துடன் செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
மார்கழியில் மங்கள இசை கேள்விப்பட்டிருப்போம், மார்கழியில் மக்கள் இசை. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக இயக்குனரும் நீலம் பண்பாட்டு மையத்தின் நிறுவனருமான ப ரஞ்சித் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் முன்னாடி சொன்ன மாதிரியே மார்கழி அப்படின்னாலே மார்கழி உற்சவம் அப்படிங்கிறதான் கேள்விப்பட்டிருப்போம். இந்த வருஷம் பேண்டமிக்னால அதெல்லாம் எதுவுமே நடைபெறல. அண்ட் புதுசா வந்து மார்கழியில் மக்கள் இசை, அதுவும் இன்னைக்கு நடைபெற்றது வந்து ஒப்பாரி அப்படிங்கிற கலைஞர்களுடைய கூட்டி வந்து மேடை ஏத்தி அவங்கள பாட வச்சு அழகு பார்த்திருக்கீங்க. இந்த ஒரு ஐடியா எப்படி உங்களுக்கு வந்தது சார்?
பொதுவாக இசை நிகழ்ச்சிகள் நடக்கிறப்ப வந்து இசை எந்த மாதிரியான இசை, எங்கிருந்து வர இசை அப்படின்னு நான் யோசிக்கிறது உண்டு. அப்புறம் வந்து இது என்னன்னா, இசைன்னா இப்போ நான் சின்ன வயசுலேருந்து எனக்குள்ளே இருக்கிற இல்லை என்னை பாதித்த என்னுடைய சுற்றுவட்டாரத்தில் இசை ஏன் மேடையேற்றப்படலை அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு பொதுவாகவே இருந்திருக்கு. அப்புறம் கலை இலக்கிய சூழலில் நம்ம வந்ததுக்கப்புறம் கலை இலக்கியங்களை வந்து படிக்கிறப்போ அதோட உருவாடுறப்போ நான் நிறைய ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் போய் பார்த்துருக்குறோம், நிறைய சபாக்களில் போய் பார்த்தப்போ ஏன் வந்து இப்போ இந்த மாதிரியான இசைகளை மேடையேற்ற மாதிரி ஏன் வந்து எனக்கு தெரிந்த என்னுடைய சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற நான் புழங்கிய எனக்கு ரொம்ப பிடிக்கிற இசையை ஏன் வந்து நம்ம ஸ்டேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆரம்ப காலகட்டத்திலேருந்து என்ன திரைப்படத்துக்கு வருவதுக்கு முன்னாடியே இலக்கிய சூழலில் கொஞ்சம் எனக்கு பெரிய ஆர்வம் இருக்குது. இந்த கலை இலக்கிய சூழலில் அப்பத்துலேருந்து எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அப்பத்துலேருந்து இந்த கலைகளை எப்படியாவது அரசியல் படுத்தணும், இல்லை வந்து ஸ்டேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்வம் இருக்குது. என்னுடைய அட்டகத்தின்ற ஃபர்ஸ்ட் திரைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பியூர் கானாவை வந்து நான் வச்சிருப்பேன். அதே படத்தில் வந்து அடியன் கானமயில் குயில் என்ற ஒப்பாரி வகையையும் நான் வந்து அதில் சேர்த்திருப்பேன். இப்போ அந்த வகை திரைப்படத்தில் சேர்த்தப்போ அது வந்து பயங்கர மெயின் ஸ்ட்ரீமாக மாச்சு. ஜனரங்கப்படுத்தப்பட்ட பிறகு மக்கள் அதை ரசிச்சாங்க எல்லாருமே. Not only என்னுடைய கிராமத்தில் நான் இருக்கிற தெருவில் இருக்கிற அந்த மக்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அதை ரசிக்கிறப்போ அப்போ எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைச்சது. அப்போ அந்த கான்ஃபிடென்ட் தான் நீலம் கல்ச்சர் சென்டர், வானம் ஃபெஸ்டிவல் மாதிரியான சில முன்னெடுப்புகள். ஏற்கனவே ஒப்பாரி வந்து நாங்கள் தனியாக மியூசிக் அந்த சபா இருக்குல்ல அங்கே ஆழ்வார்பேட்டில் இருக்குல்ல, அதில் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து பண்ணோம் ஃபர்ஸ்ட் டைமாக. அதுக்கு முன்னாடி வானம் ஃபெஸ்டிவலில் பண்ணோம். இப்போ அந்த இடத்துலலாம் கொஞ்சம் துண்டு துண்டாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அந்த மார்கழியில் எனக்கு வந்து ஒரு மியூசிக் ஃபெஸ்டிவல் பண்ணணும்னு பெரிய ஆர்வம் இருந்தது. ஸோ காரணம் என்னென்னா மார்கழியில் குறிப்பாக கிளாசிக்கல் மியூசிக், கர்நாடிக் மியூசிக்ன்ற வகையை வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறப்போ அதுக்கு ஈடாக எந்த குறையும் இல்லாத மக்கள் இசையை, நாட்டார் வழக்கில் இசையை நம்ம ஏன் வந்து காட்சிப்படுத்தக்கூடாது, ஸ்டேஜ் பண்ணக்கூடாதுன்னு பெரிய ஆசை எனக்கு இருக்கு. அந்த ஆசையுடைய வெளிப்பாடு தான் இது. இப்போ நான் அறிவு இவங்க எல்லாரும் உட்காந்து நான் வந்து அறிவு கிட்ட நான் பேசினேன், இது மாதிரி இந்த முறை நம்ம இதை பண்ணலாம்டா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறப்போ அப்போ அறிவு முழுக்க இந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு என்னென்ன எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் பேசி ஒரு டிஸ்கஷனில் தான் இதை பண்ணோம். என்ன சொல்கிறேன்னா, பிரதிபலிப்பாக நம்ம என்ன பார்க்குறோன்னா, அப்போ இசை என்பதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரக்சர், அதை என்ன சொல்கிறது, இது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே வந்து இசை தான். அந்த இசையை கரெக்டாக டெலிவரி பண்ணுறப்போ மக்கள் டெஃபினட்டாக அதை ஏற்று கொண்டாடுவாங்க அப்படின்றது. அதோட இந்த இசைக்கு பெரிய பாரம்பரியமான நிறைய என்ன சொல்கிறது பெரிய வரலாறு இருக்குது. அந்த வரலாறுகள் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. அந்த வரலாறை என்ன சொல்கிறது மீளாய்வு செய்து அதை வந்து மீட்டெடுக்கிற மாதிரி தான் இந்த இசையும் எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அது நிறைவேறி கொண்டிருக்கிறதா நாங்கள் வந்து நம்புகிறோம்.
நீங்க சொன்னது மாதிரி இசை அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்காக தான் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா அதையும் தாண்டி இந்த ஒப்பாரி கலைஞர்களையும் கொண்டு வந்துட்டு அது அதுல வந்து அரசியல் இதையும் புகுத்தி அதை வந்து கொண்டு போய் சேர்க்கும் போது கலைஞர்கள் அதை எப்படி உணர்றாங்க, வர மக்கள் அந்த ரசிகர்கள் என்ன எப்படி இதை வந்து எடுத்துக்கிட்டாங்க சார்?
ஆக்சுவலி ஆர்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் இருக்குது. ஜாலிக்கு இருக்குது, கொண்டாட்டத்துக்கு இருக்குது, அழுகைக்கு இருக்குது. எல்லா எமோஷன்ஸ்க்கும் வந்து ஆர்ட் டெஃபினட்டாக மியூசிக் வந்து கனெக்ட் பண்ணுது. ஆர்ட்டில் மியூசிக் வந்து மிக முக்கியமான ஃபார்ம். அப்போ வந்து இசை அப்படின்றது வந்து பல வகைப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துறது தான். அழுகை அப்படின்றது, ஒப்பாரி என்பதும் வந்து ஒரு வகையான உணர்வு. அந்த உணர்வை வந்து நம்ம வந்து அது கொண்டாட்டத்தோடு கூடியது தான் அது. அதனால வந்து அதை வந்து தனியாக வகைமை பிரித்து பார்க்க வேண்டிய தேவையில்லை. இந்த ஸ்ட்ரக்சரை மக்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம நம்பணும். அப்புறம் என்னன்னா, இது வேணாம் இது வேணும் அப்படின்ற இடத்துல இல்லை, என்னெல்லாம் நம்ம கிட்ட இருக்கோ அது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட காட்டுவோம். ஏன்னா இது ஒரு பியூரான ஆர்ட் ஃபார்ம். இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ பாடினவங்க யாருமே எழுத படிக்க தெரியாதவங்களா இருப்பாங்க. இல்லை வந்து அவங்க வந்து அந்த டெக்ஸ்ட்டை எழுதுனது கூட கிடையாது. இப்போ பிரதி கூட எடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. வாய்மொழியா அது வந்து கடந்து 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 பல தலைமுறைகளை கடந்து வந்து இன்னைக்கு வந்து இதை பாடிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஹரிச்சந்திர புராணம் ஒருத்தர் பாடினார்ல, அது டெஃபினட்டாக டெக்ஸ்டே இல்லை. அது நான் நிறைய எங்கள் ஊரில் பாடுறதை நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வந்து பாடிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வந்து அவ்வளோ சூப்பராக பாடுறப்போ வந்து அதை நம்ம வந்து பிரதி எடுக்கிறோம். இப்போ அது வந்து டாக்குமெண்ட் ஆகுது. அதெல்லாம் பயங்கர முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். இப்போ இதுக்கப்புறம் வர தலைமுறைகள் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை வந்து இந்த டெக்ஸ்ட்டை வந்து ஈஸியாக அவங்க கிட்ட நம்ம கொடுக்க முடியும். இப்போ நான் வந்து இதுக்கு அடுத்த லெவல் வந்து இது எல்லாத்தையும் வந்து லிரிக்காக மாற்றணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறோம். ஒரு எழுத்து வடிவில் பதிவு செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுல்ல. அப்போ வந்து இந்த ஃபார்ம் பல வகைப்பட்டதாக இருக்குது. டெஃபினட்டாக ஆடியன்ஸை வந்து பயங்கர என்கேஜ் பண்ணுது. அவங்க பயங்கர அற்புதமாக ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமே போதுமாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த வருஷங்கள மார்கழியில மக்கள் இசை எதிர்பார்க்கலாம். அதுல கூட சேர்த்து வேற என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார் நீலம் பண்பாட்டு மையத்தோட?
டெஃபினட்டாக இப்போ வானம் ஃபெஸ்டிவல் பண்ணுறதுக்கான ஒரு முன்னெடுப்பில் இருக்கிறோம். அப்புறம் என்னன்னா வந்து நிறைய பண்ணுறோம். கலாச்சார, அதாவது என்னன்னா பண்பாட்டு தலங்களில் நிறைய வேலை இருக்குது ஆக்சுவலி.